பிரான்சில் விவாகரத்து பெற்ற பெண் ஒருவருக்கு தனது முன்னாள் கணவரின் கடனை அடைக்க 4 லட்சம் யூரோக்கள் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பெருந்தொகை பணத்தை செலுத்துவதற்காக தனது வீட்டை விற்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது. பேஹி து ல லுவார் பகுதியைச் சேர்ந்த 55 வயதான கிறிஸ்டல் என்ற பெண் பாடசாலை ஆசிரியராக செயற்படுகின்றார். அவர் 18 வருட திருமணத்திற்கு பிறகு அவரும் அவரது முன்னாள் கணவரும் 2015ஆம் ஆண்டு விவாகரத்து செய்தனர். 2010ஆம் ஆண்டில் அவர் கடனுக்கு விண்ணப்பித்தார். எனினும் அவர் வங்கியிலிருந்து தடை செய்யப்பட்டதாக வங்கியால் அறிவிக்கப்பட்டது. அவர் தாமதமாக கடன் செலுத்துவதாகவும் அவரது பெயர் மற்றும் நிதி நிலைமைகள் மிக மோசமாக இருப்பதால் மத்திய வங்கியால் கண்காணிக்கப்பட்டதாக அவருக்கு கூறப்பட்டது. அவரது முன்னாள் கணவர் வாங்கிய அனைத்து கடன்களும் இருவரின் பெயரிலும் இருந்தன. மேலும் அவரது முன்னாள் கணவர் கடந்த 5 ஆண்டுகளில் கடனை திருப்பி செலுத்தவில்லை என பின்னரே தெரிய வந்துள்ளது. மேலும் அவரது முன்னாள் கணவர் ஒரு வங்கியின் கிளை மேலாளராக இருந்துள்ளார். முன்னாள் தம்பதியினர் 3 வீடுகளை வைத்திருந்தனர். மேலும் முன்னாள் கணவர் அவற்றில் 2ஐ வாடகைக்கு வழங்கி பணம் பெற்று வந்தார். இந்த நிலையில் அதனை விற்று லாபத்தை எடுத்துக்கொண்டு 4 லட்சம் யூரோ மதிப்புள்ள கடன்களை செலுத்த அவற்றை பயன்படுத்துவதாக கூறியுள்ளார். எனினும் அவர் கடன்களை செலுத்தவில்லை என்பது 2020ஆம் ஆண்டிலேயே தெரிய வந்தது. பின்னர் அந்த பெண் தன்னை அடையாள திருட்டு வழக்கில் சாட்சியாக போலீசாரினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவரது முன்னாள் கணவர் சூதாட்டத்தில் பெருந்தொகை பணத்தை செலவழித்துள்ளார். மேலும் கடன் விண்ணப்பங்களில் தனது மனைவியின் கையொப்பத்தை போலியாக போட்டுப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக ஜனவரி 2024ஆம் ஆண்டில் பெண்ணின் முன்னாள் கணவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடன்கள் அனைத்தும் மனைவியின் பெயரில் இருந்தமையினால் அவர் அதனை அடைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு அதற்காக தற்போது அவர் உதவி பெறும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.